பல குற்றங்கள் பண்ணியிருக்காரு. அவர் ஒண்ணு அவர் பல பேருக்கு நல்லவன்றாரு, பல பேர் கெட்டவன்றாரு. அதெல்லாம் என்னோட போகட்டும். ஆனா எனக்கு எங்க அப்பா எப்படி இறந்தாருன்றது எனக்கு தெரியணும் அப்படிங்கிறத நம்ம கேட்டு தானே சார் ஆகும்.
இதே மாதிரி ஒரு புளிய மரம், ஒரு பெரிய புளிய மரம் இந்த இடத்துல இருக்குங்க.
ம். ம், ம், ம்,
இதை கடந்து தான் அந்த பக்கம் பாதை போகுது.
ம், ம்.
இங்கே வந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த தண்ணியில் இருந்துல சேறு செருப்புல எல்லாம் மாட்டிக்குது.
சரிங்க.
அவர் டிசிஎஃப் ஸ்ரீனிவாஸ் ஷூ போட்டிருக்காரு.
ம்.
ஷூவில் செருப்பு, அந்த ஷூவில் வந்து சேறு சகதியெல்லாம் ஒட்டிக்குது. அவங்களுடைய நோக்கம் தங்களுடைய அப்பா எப்படி இறந்தார் அதை பற்றி உண்மையை தெரிஞ்சுக்கணுங்கிறதுல ஒரு துளியோடு கிடையாது. அவங்களுடைய நோக்கம் வேறு மாதிரி தான் இருக்குது. அதை நோக்கி தான் அவங்க போயிட்டுருக்காங்க. அவங்களுக்குலாம் அந்த ஆர்வம் கிடையாது. சமூக அக்கறை உள்ள சாதாரண குடிமகனாக இருக்கிற பலர் தான் இதை பற்றி நாங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கான தேடுதலோடு தான் அவங்க போயிட்டுருக்காங்க. இனிமேலும் காவல்துறை என்ன நடந்ததுங்கிறத வெளிப்படையாக சொல்ல முடியாது. சொன்னால் இவங்க வாங்கியிருக்கிற ஜனாதிபதி அவார்ட்லேருந்து பல விருதுகள் திரும்பி போக வேண்டிய சூழல் வரும். ஒரு கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பேர் வாங்கியிருக்கிற யாருக்கும் அதில் கிரெடிட் இருக்காது. அந்த கிரெடிட் துரைப்பாண்டியன், பாண்டிக்கண்ணன், தேவராஜ் இந்த மூணு பேருக்கு தான் வர வேண்டியதாக இருக்கும்.
ம். ஸ்ரீனிவாசோட தலையை வந்து அத வெட்டி எடுத்து அதை வந்து Muthulakshmi கிட்ட சொல்லி நீ காலால ஒரு உத உத அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோமே சார்.
இந்த கத் எல்லா விலங்குகளுமே இன்றைக்கு சாப்பிட்டோன்னா போதும், நாளைக்கு சாப்பாட்டை பற்றி அதை யோசிக்கிறதுல பயப்படுறது கிடையாது. அதே மாதிரி தான் மனிதனும் நாளைக்கு நடக்கிறத பற்றி நம்ம யோசிக்கவோ பயப்படவோ தேவையில்லை. நிச்சயமாக இயற்கை ஏதாவது ஒரு வகையில் நமக்கு உதவி செய்யும். அந்த வகையில் தான் போயிட்டுருக்கேன். என்னுடைய மனைவி, நான் ஆத்தூரில் இருக்கேன். பையன் நக்கீரன், அவனுக்கு பெயர் வச்சது எங்களுடைய ஆசிரியர் நக்கீரன் கோபாலன் தான். இலக்கியா இனியா அப்படின்னு இரட்டையர்கள் பெண் குழந்தை. அவங்க ரெண்டு பேரும் இலக்கியா இனியா சென்னையில் ஒருத்தர் சீர்மிகு சட்டப்பள்ளியில் பிகாம் எல்எல்பி படிக்கிறாங்க, ஒருத்தர் பிஏ வரலாறு படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுடைய தேவையை அவங்கவுங்க பார்த்துக்கணும். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் போயிட்டுருக்கேன்.
எஜுகேஷன் கொடுத்துருக்கீங்க.
கல்வியும் புத்திசாலித்தனமும் நேர்மையும் ஒழுக்கமும் இதை கடந்து வேறு ஒன்றுமே தேவையில்லை.
ராஜ்குமார் கடத்தி வச்சிருந்த அந்த நூற்றி எட்டு நாட்களையும் கிட்டத்தட்ட ஐம்பது தடவை பார்த்துருப்பேன் அப்படின்னு சொன்னீங்க. Muthulakshmi ஒரு பதிவில் சொல்லியிருப்பாங்க, அதாவது பத்து கோரிக்கை வச்ச தெரிஞ்ச என்னோட புருஷனுக்கு வந்து என்னையும் என் குழந்தையும் பார்க்கணும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு.
இது ஒரு இஸ்ரேல் விஞ்ஞானி பார்த்தான்னா இதில் ஒரு துண்டை மட்டும் எடுத்துகிட்டு போயிடுவான். ஒரு துண்டை எடுத்துகிட்டு போயிட்டு இதில் இருக்கிற ஜீனை எடுத்து அவன் ஒரு செடியோட ஒட்டு சேர்த்துருவான்.
ம். ம்.
எட்டு ஆண்டுகள் நான் வீரப்பனோட தொடர்பில் இருந்ததில்ல. அதிகபட்சமாக நான் வாங்கிட்டு போய் கொடுத்த பொருளை மட்டும், நான் வீட்டிலேருந்து கொண்டு போனதில்லை, வாங்கிட்டு போய் பொருளோடு மட்டும் sethukuligovindan veerappan ஒரே நேரத்தில் உட்காந்து சாப்பிட்ருக்காங்க.
ம். ம்.
அடுத்ததாக இன்னொன்று, எவ்வளவு தைரியமான ஆளாக இருந்தாலும் இந்த காட்டுக்குள்ளே வீரப்பன், சேத்துக்குழி கோவிந்தன், சந்திரகவுடா, சேதுமணின்னு நாலு ஆயுதம் தரித்த ஆள் இருக்கும்போது விஷத்தை கலந்து கை அப்படி நீட்டிலாம் கொடுத்துட முடியாது. நம்மளையும் தெரியாமல் கை நடுங்கும்.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
டிசிஎஃப் ஸ்ரீனிவாஸ் அங்கே இருக்கார்.
ம்.
அவர் அந்த இடத்துல விட்டுட்டு ஒரு வேகமாக ஒரு பத்து ஸ்டெப் நடந்து வந்து அர்ஜுனன் இந்த இடத்துக்கு வந்துடுறான்.
பேசவே முடியாது, அவ்வளோ கொடூரமாக, அவ்வளோ என்னென்ன செய்யக்கூடாதோ ம மிருக மிருகங்கள் கூட அந்த மாதிரி நடந்திருக்காது. ரொம்ப ஆணவமாக பேசுவார். சுட்டு கொன்னோம், இவ்வளோ இவ்வளோ பேரை சுட்டோம், அவ்வளோ பேரை சுட்டோன்றதெல்லாம் அது பார்த்தீங்கன்னா ஒரு சட்டத்தை மதிக்கிற ஒரு அதிகாரி அப்படி பேசுகிறதே ஒரு வன்முறையான செயல் தான். இப்போ கொளத்தூர் மணி கடத்திட்டு போய் கர்நாடகா எஸ்டிஎஃப் கொடுத்தாங்க, சிவசுப்பிரமணியத்தை கடத்திட்டு போய் கர்நாடகா எஸ்டிஎஃப், இந்த மாதிரி எல்லாருமே மக்கள், சாதாரண மக்களையும் அந்த மாதிரி தான் பண்ணணும். அங்கே அந்த அளவுக்கு கர்நாடகா மக்கள்கிட்ட அந்த இது கிடையாது, விழிப்புணர்வு கிடையாது. அதனால அதை ப பயன்படுத்திக்கிறாங்க. இங்கே வச்சு அது ஒரு எழுச்சியை வந்துடக்கூடாது அப்படின்ட்டு அங்கே கர்நாடகா எஸ்டிஎஃப் கிட்ட ஒப்படைச்சார்.
உங்களுடைய பார்ட் என்ன சார்? ஏன்னா நீங்க கூடவே டிராவல் பண்ணதுனால உங்க நீங்க ஏதாவது அதுல அசோசியேட் ஆகி உங்ககிட்ட ஏதாவது கதை கேட்கப்பட்டதா? இல்ல நீங்க அந்த படத்தை பார்த்தீங்களா? ஓகே ஓகே கூட்டிட்டு
கடத்தி எப்படி கூட்டிகிட்டு வந்தோம், எப்படி அவருக்கு உணவெல்லாம் கொடுத்தோம், எப்படியெல்லாம் அவர் கூட இருந்தார், அந்த செய்தியெல்லாம் நிறைய பேர். ராஜ அதே மாதிரி நாகப்பா கடத்தல், நாகப்பா கொண்டு வந்து ஒரு நூற்றி சில நாள் ஆகிடுது. அப்போ ஒரு ஆற்றுல ஒரு விடிகாலம் ஆற்றுல உக்காந்துட்டு டீ போட்டு டீ சாப்பிட்டு உக்காந்துட்டுருக்காங்க. ஆறு சுற்றி மூங்கில் மரம். அப்போ ஒரு இடத்துல தட்ட தட்டன்னு ஏதோ ஒரு சத்தம் கேட்குது. திரும்பி பார்த்தா ஃபுல்லாக போலீஸ் ரவுண்ட் பண்ணிட்டாங்க. உடனே ஒரு ராஜ்குமாருக்கு இது நாகப்பாவுக்கு வந்து இந்த குளிர்காலம் இப்போ அவங்க கிரீன் அந்த பச்சை உடையெல்லாம் கொடுத்து மங்கிக்குள்ளெல்லாம் போட வச்சு உட்கார வச்சுருந்துக்கிறாங்க. பெரியவராக வந்துருங்க, போலீஸ் வந்துடுச்சு, வந்துருங்க வந்துருங்கன்னு இவர் கூப்பிடுறாரு. வீரப்பன் கூப்பிட்ருக்காரு. இவர் போலீஸ் வந்துடுச்சு, நம்மளை காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு அந்த தைரியத்தில் உட்காந்துருக்காரு. போலீஸ் ஃபயர் பண்ணிடுறாங்க. ஏன்னா இவர் வீரப்பன் கேங் ஆளு தான் சொல்லிட்டு நம்ம பச்சை ட்ரெஸ்ஸு மங்கிக்குள்ளே ஆள் அடையாளம் தெரியல, அது ஃபயர் பண்ணிடுறாங்க எஸ்டிஎஃப். அப்புறம் போயிட்டு அவர் அந்த செய்தி கூட அவர் தான் வெளியே சொல்லி விட்றாரு. ஏங்க அந்த இடத்துல ஒரு பெரியவர் விட்டு வந்தோம், இது ஃபயர் ஆயிடுச்சு பாருங்க என்னன்ட்டு.
ம்
அப்புறம் அதுக்கு பிறகு தான் ரெண்டு மூணு நாள் கழித்து தான் போய் அவரோட உடலை கண்டுபிடிச்சி எடுக்கிறாங்க. அந்தளவுக்கு மனிதாபிமானம் உள்ள ஒரு மனிதர் தான் வீரப்பன்.
ம்
எந்த இடத்துலையுமே வந்து மக்களுக்கு எதிராக அவர் என்றைக்குமே இருந்ததில்லை. எவ்வளோ அடக்குமுறை இந்த எஸ்டிஎஃப்லாம் நீங்கள் பார்த்தீங்களா, அவ்வளோ மோசமாக. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னே கூட நீதிமன்றத்தில் அந்த நிவாரணம் கொடுக்கணும், மனித உரிமை ஆணையத்தின் பரிந்துரையை வந்து நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு போட்டாங்க. அவ்வளோ அடக்குமுறைகள். அந்த ஒர்க் ஷாப்ன்ட்டு ஒரு முகாம், சித்திரவதை முகாம், ஒரு நாகரிக சமூகத்தில் அந்த மாதிரி ஒரு சித்திரவதையை கேள்விப்பட்டிருக்க மாட்டேங்க.
சதாசிவ மிஷன்.
அவ்வளவு கொடூரமான வருஷ கணக்கில் அடிப்பான், கொள்ளுவான், கொண்டு போய் போட்டுருவான். அதுவும் கேங்காக பத்து பேர் நாலு பேர்லாம் இப்போ இப்போ பச்சை உடைய அவங்க வீரப்பன் குழு போட்டிருக்கிற அந்த சீருடையை போட்டு வீரப்பன் குழு சம்மந்தமே இருக்காது. அவன் உணவுப் பொருள் வாங்கி கொடுக்குற ஆளாக கூட இருந்திருக்க மாட்டான். இவன் பிடிப்பான், அடிப்பான், இவனுக்கு எதுவும் தகவல் கட்டினா சுட்டு தூக்கி போட்டுருவான். அப்போ இவ்வளோ பெண்கள்லாம் இந்த மாதிரி அந்த மாதிரி சித்திரவதைகள் அந்த உலகத்தில் எந்த நாகரிக சமூகத்தில் நம்ம கேள்வி கேள்விப்பட்டிருக்கோம். காட்டு மிராண்டி காலத்தில் கூட நடந்திருக்கு.
துப்பாக்கி சித்தன் அவங்களையும் பார்த்தேன். ஏன்னா எல்லாரையுமே நம்ம பார்க்கணும், எல்லாரோட கருத்தை பதிவு பண்ற இடமா தான் நான் இங்க பார்க்குறேன். இவங்க அவங்க அப்படின்னு இல்லாம அப்போ வந்து அவங்களுடைய அக்கா நாகியும் சித்தியும் கூட அவங்க கிட்டத்தட்ட எனக்கு கிட்ட க ப்ளவுஸை இதுவே பண்ணி காமிச்சாங்க. ஸோ அவங்க பையன்லாம் பின்னாடி உட்காந்து அழுதுகிட்டு இருந்தார், அம்மாவுக்கு வந்து அந்த மாரில் வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லும்போது. ஸோ அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இது முழுக்க வந்து நான் தொடர்ந்து ட்ராவல் பண்ணதில் வந்து தமிழ்நாடு எஸ்டிஎஃப் அவ்வளோ பண்ணலை, கர்நாடகா எஸ்டிஎஃப் தான் வந்து புரிஞ்சுக்காம பண்ணாங்க, இவங்க வந்து ஓரளவுக்கு நாகரிகமாக தான் நடத்தினாங்க அப்படின்றாங்க. அது எந்த அளவுக்கு சார்?
இல்லை, அதெல்லாம் போய் தமிழ்நாடு எஸ்டிப்பு மோசமானவன், தம் கர்நாடகா எஸ்டிப்பு நல்ல, இப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. காவல்துறையிலேருந்து ரெண்டு பகுதி மக்கள் அதிகாரிகளுமே மிக கொடூரமாக, ஏன்னா ஆட்களை கடத்தி போய் அவங்க கிட்ட கொடுத்துருவோம்.
ம்
தமிழ்நாடு காவல்துறை இருக்குது பாருங்கள், எஸ்டிஎஃப் இருந்துச்சு பாருங்கள், முழுக்க இவன் எதுவும் பண்ண மாட்டான். இப்போ கொளத்தூர் மணி கடத்திட்டு போய் கர்நாடகா எஸ்டிஎஃப் கொடுத்தாங்க, சிவசுப்பிரமணியத்தை கடத்திட்டு போய் கர்நாடகா எஸ்டிஎஃப், இந்த மாதிரி எல்லாருமே மக்கள், சாதாரண மக்களையும் அந்த மாதிரி தான் பண்ணான் இவன்.
ம் அதில் சங்கர் பிதாரியை தான் மெயினாக சொல்கிறாங்க.
சங்கர் அந்த ஒர்க் ஷாப் இருந்தது மாதேஸ்வரமில், அதனால இவங்க இங்கே வச்சு பண்ண தமிழ்நாட்டுக்கு கொஞ்சம் அவேர்னஸ் இருக்குது, கொஞ்சம் விழிப்புணர்வு இருக்குது. அங்கே அந்த அளவுக்கு கர்நாடகா மக்கள்கிட்ட அந்த இது கிடையாது, விழிப்புணர்வு கிடையாது. அதனால அதை ப பயன்படுத்திக்கிறாங்க. இங்கே வச்சு அது ஒரு எழுச்சியை வந்துடக்கூடாது அப்படின்ட்டு அங்கே கர்நாடகா எஸ்டிஎஃப் கிட்ட படிச்சிடுறது. பேசவே முடியாது, அவ்வளோ கொடூரமாக, அவ்வளோ என்னென்ன செய்யக்கூடாதோ. ம மிருக மிருகங்கள் கூட அந்த மாதிரி நடந்திருக்காது, மிருகத்தை விட கேவலமாக நடந்திருக்கு. ஆனால் அவ்வளோ அடக்குமுறையில் இருந்தும் கூட மக்கள் எந்த இடத்துலையும் வீரப்பனாரை காட்டி கொடுத்ததே கிடையாது. அவர் மக்களை எந்த தொந்தரவும் பண்ணதில்லை அவருக்கு. ஏன்னா முப்பத்தாறு வருஷம் அவருக்கு உணவுப் பொருள்லேருந்து வேணுன்றது ரொம்ப டெக்னாலஜி நம்மளுக்கு வெளியே இருக்கிறவங்களுக்கு கூட தெரியாது. அவ்வளோ இன்னைக்கு என்ன அப்டேட் ஆகுதோ அது தெரிஞ்சு வச்சிருக்கோம்.
ஆனால் இந்த விஷயத்தில் அப்படி நடந்திருக்க வேண்டியதில்லை. ஏன்னா ஒரு சாப்பாடு கொடுத்ததும் ஒரு ரேஷன் கொடுத்ததுக்காக ஒருத்தரை கூட்டிட்டு போய் இவ்வளோ சித்திரவதை அப்படிங்கிறது வந்து ஏற்புடையதா இல்லை சார்.
இல்லை,
ஏன்னா வேற ஏதாவது பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, ஒரு ஆயுதம் சப்ளை பண்ணாங்க, இல்லை வேற ஏதோ பண்ணியிருந்தா கூட நீங்க சொல்றது வந்து நியாயம்னு நம்ம இங்கே நியாயப்படுத்தலாம். ஆனால் அந்த மக்கள்லாம் அந்த தடா சட்டத்தில் உள்ள போகும்போது பார்த்தா எல்லாருமே ரொம்ப அப்பாவியா இருக்காங்க. அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு கூட தெரியல.
அவங்க வீரப்பனை பார்த்துருக்க மாட்டாங்க. வீரப்பனுக்கும் எந்த உதவியும் பண்ணியிருக்கோம், ஒரு உணவுப் பொருள் வாங்கி கொடுத்துருக்க மாட்டான், ஒரு டீ தூள் வாங்கி கொடுத்துருக்க மாட்டான்.
ம்
ஆனால் பா சம்மந்தமே இருக்காது. இவன் போவான், பிடிப்பான், இவன் என்னென்னு நினைக்கிறானோ அதெல்லாம் செய்வான். வீரப்பன் வந்து மக்களுக்கு எதிராக மக்களை துன்புறுத்தி இருந்தால் மக்களை பிடிச்சி கொடுத்துருப்பான்.
கண்டிப்பா.
எந்த இடத்துலையும் இவ்வளோ அடக்குமுறை, இவ்வளோ அட்ராசிட்டி நடந்தும் கூட எந்த இடத்துலையும் மக்கள் அவரை இருக்க முடியாது.
ஏன்னா முப்பது வருஷம் சர்வை பண்ணியிருக்க முடியாது.
வனப்பகுதி ஒட்டி இருக்கிற மக்கள் அவருக்கு எல்லா வேலையும் மக்கள் தான் செஞ்சாங்க. மக்கள் இல்லாமல் எப்படி அவர் இத்தனை இவ்வளோ காலம் அவர் தேவையான இதெல்லாம் வாங்கியிருக்க முடியும்?
ஆனா இந்த ஒரு டிஎஃப்ஓ ஸ்ரீனிவாஸ் மட்டும் நெருடலான ஒரு அது இது சார். அப்ப அப்ப என்ன நடந்தது சார் உண்மையா?
அது வந்து அவங்க தங்கச்சி வந்து
அது உண்மையா சார்? ஏன்னா அவர் எல்லார்கிட்டையும் அன்பா இருந்தாங்க. ஒரு மக்களோட சேர்ந்து ஒரு ஏன்னா அவங்களுக்கு இருக்க இதுன்னா எல்லாரோடையும் சேர்ந்து நீ இணக்கமா பண்ணுன்னு.
இல்லை, அவர் கோயிலை கட்டினார், அந்த மக்கள் விளையாட்டு பண்ணுவார், திருவிழா நடத்தினார், மக்களோட இருப்பாருன்றதெல்லாம் சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் பாரஸ்து அவர் வந்து வீரப்பனை குறி வச்சு தான் பண்ணுறாரு.
உங்களுக்கும் புலவர் ஐயாவுக்கும் இருபது வருஷ தொடர்பு தொடர்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. எப்போ முதல்ல நீங்க சந்திக்கிறீங்க? எப்படி உங்களுக்கு அந்த தொடர்பு ஏற்படுது?
ஏறத்தாழ தொண்ணூற்றி நாலு அந்த காலகட்டங்களில் ஒரு கூட்டத்தில் அவரும் நானும் பேசுகிறோம். அவரும் இருக்கார், நான் ஒரு அமைப்பு சார்பில் நானும் பேசுகிறேன். அப்போ நான் பேசின அந்த என்னுடைய செய்திகள் அவர் அரசியலை ஒட்டி இருக்குது. அப்போ தான் என் மேலே அவருக்கு ஒரு ஈர்ப்பு வருது. அதுலேருந்து ஒரு நெருக்கமான உறவு எனக்கு அவருக்கும் தொடர்ச்சியாக பயணிக்க ஆரம்பிக்கிறோம். எனக்கு எப்பயுமே இந்த இப்போ பள்ளி பருவத்திலேருந்தே எங்கள் பகுதியில் தோழர் பாலனுடைய அரசியலை கேட்டு வளர்ந்தவங்க நாங்களாம். அவர் வந்து வகுப்பு எடுப்பார், அந்த சிம்னி விளக்கு வச்சுட்டு வகுப்பு எடுப்பார். இப்போ நாங்களாம் ஆறாவது ஏழாவது படிக்கிற காலகட்டம். அப்போ போயிட்டு பார்ப்போம், இந்த இதெல்லாம் கேட்போம். அது கலை நிகழ்ச்சியெல்லாம் வந்து நடத்துவாங்க, மக்கள்கிட்ட அந்த பிரச்சாரங்கள்.
விழிப்புணர்வு.
அந்த அந்த ஈர்ப்பு எங்களுக்கு அப்போயே இருந்து இயல்பாகவே ஒரு இடதுசாரி அந்த எண்ணத்தில் தான் அப்படி தான் நாங்கள் பயணிப்போம். இப்போ நாங்கள் மேடைகளில் எந்த கூட்டத்தில் பேசினாலும் திராவிடர் கழக கூட்டமாக இருந்தாலும் நாங்கள் அங்கே கம்யூனிஸ்டத்தை தான் பேசுவோம். அப்படி வளர்க்கப்பட்டதுனால அவருக்கு என் பேச்சு ரொம்ப இதாக இருந்தது. என்கிட்ட இருந்த அந்த தன்மைகள் அதெல்லாம் பார்த்து அவருக்கு பிடிச்சிருந்தது. அதுக்கு பிறகு என்கிட்ட ரொம்ப நெருங்கி பழகிட்டு பழகணும் பழக ஆரம்பித்தார். நான் அவரோட ரொம்ப நெருக்கமாக இருப்பேன். அப்போ ஒரு காலகட்டங்களில் தொடர்ச்சியாக இந்த விஷயங்கள்லாம் வருது. அவர் வாழ்க்கையை நான் தான் தொகுத்து எழுதினேன், தன்வரலாறாக பதிவு பண்ணிடுவோம். இப்போ ஒரு திரைப்படமாக கூட அது வர்றதுக்கு அது அதோட மைய புள்ளி தான் அந்த திரைப்படத்தோட கரு கதையும் கூட, அதுதான் கதையாக இருக்குது. அந்தளவுக்கு அவரோட ஒரு நெருக்கமான பயணத்தை நாங்கள் வச்சுட்டு இருந்தோம்.
நான் ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸர் தேவாரம் சாரை பார்க்கும்போது நக்சலைட்ஸை வந்து நாங்கள் கம்ப்ளீட்டாக நாங்கள் ஒடுக்கினோம். அது மட்டும் இல்லை, அவங்கள வந்து நல்வழிப்படுத்தி நிறைய பேருக்கு நான் போலீஸ் வேலை வாங்கி கொடுத்தோம் அப்படின்னு அதை அவங்க ஒடுக்கினோம் அப்படிங்கிறத வந்து அவர் ரொம்ப உற்சாகமாக சொல்லிக்கிட்டு இருந்தார். ஸோ உங்களுடைய பார்வையில்
இல்லை, அந்த காணொலி நான் ஒன்று பார்த்தேங்க. ரொம்ப ஆணவமாக பேசுவார். சுட்டு கொன்னோம், இவ்வளோ இவ்வளோ பேரை சுட்டோம், அவ்வளோ பேரை சுட்டோன்றதெல்லாம். அது பார்த்தீங்கன்னா ஒரு சட்டத்தை மதிக்கிற ஒரு அதிகாரி அப்படி பேசுகிறதுன்றதே ஒரு வன்முறையான செயல் தான். அது ஒரு நாகரிக சமூகத்தில் இந்த மாதிரி ஒரு மக்கள் பிரச்சனையெல்லாம் போராடுறாங்க, சட்டப்படியே நடவடிக்கை எடுக்கிறதுன்றது வேறு. ஒரு மோதல்ன்றதே போலி மோதல் தான். அன்றைக்கி மோதல்ன்றது ரெண்டு பேரும் மோதிக்கிறது தான், இப்போ டிஃபென்ஸுக்காக பண்ணுறது தான் என்கவுண்டரு. ஆனால் இன்றைக்கி திட்டமிட்டு நிராயுதபாணியை ஆளை அப்படியே கொண்டு போவாங்க, சுட்டு போட்டு மோ என்கவுண்டர்னுவாங்க. அந்த மாதிரி இவர் பேசிட்டு இருக்கிறதெல்லாம் இப்போ எண்ணிக்கையே சொல்கிறார், இருபது பேரை சுட்டோம், நூறு பேரை சுட்டோன்னு. அன்றைக்கி த தருமபுரி இருக்கிற மாவட்டங்களில் மிகப்பெரிய நரவேட்டையாட நாள் தான் தேவாரம். செருப்பு கால் சட்டை போட்டுருந்தவங்களையெல்லாம் கூட்டி போயெல்லாம் சுட்டதெல்லாம் வரலாறு இருக்குது. பாலன்லாம் ஒரு பொதுக்கூட்ட மேடையில் போய் வெளிப்படையாக வந்தவங்க. அன்றைக்கி வந்து ஒரு மக்கள் தலைவர் அரசியலை மக்கள்கிட்ட மக்களை அணி திரட்டுறது அந்த வேலையை தான் செய்கிறார். அந்த காலகட்டங்களை அடித்து கொண்டாங்க, மேடையிலே அடித்து கொண்டாங்க.
ஆனால் அவரை திருத்தி நாங்கள் நல்வழிப்படுத்தினோம், நிறைய பேருக்கு போலீஸ் வேலை வாங்கி கொடுத்தோம் அப்படின்னு சொல்கிறாங்களே சார்.
அது ஆள்காட்டிங்க. புரட்சிகர இயக்கத்தில் நக்சல்பாரி இயக்கத்தில் இருக்கவங்க உண்மையிலே ஒரு தியாக வாழ்க்கை, ஒரு அர்ப்பணிப்பு மிக்க ஒரு உண்மையான வாழ்க்கை வாழ்கிறவங்க அவங்க தான். அவங்க போய் எதுக்கு திருந்த போகிறாங்க? திருந்த வேண்டிய அவசியம் என்ன?
இல்லை, நீங்கள் இப்போ இதை
தேவாரம் போன்ற ஆட்கள் தான் திருந்தணும். அந்தளவுக்கு மக்களை நேசிக்கிறவங்க, மக்களுக்காக நிற்கிறவங்க தான் நக்சல்பாரி இயக்கத்தில் இடதுசாரி அரசியல் ஏற்றுக்கிறவங்க அப்படி தான் இருப்பாங்க. இது தேவாரமெல்லாம் தண்டிக்கப்பட வேண்டிய ஆள். இதே மாதிரி தான் கேரளாவில் வர்க்கீஸ்னு ஒரு போராளி, அவர் என்கவுண்டரில் போலி போலியாக கூப்பிட்டு போய் சுடுறாங்க. அந்த போலீஸ் சுட்ட போலீஸ் ஆஃபீஸரு நீண்ட அவர் ஓய்வுக்கு பிறகு ஒரு புத்தகம் எழுதுறார். அதில் இந்த சம்பவத்தை சொல்கிறார். அதை ஒரே சாட்சியத்தை வச்சு அவருக்கு தண்டனை கொடுத்தாங்க கேரள நீதிமன்றம்.
விடுதலை படம் இப்போ வந்திருக்க சமீபத்தில் Viduthalai one Viduthalai two வந்தது. ஸோ அதில் வந்து புலவர் கலியப்பெருமானுடைய வாழ்க்கையை வந்து ஒரு எண்பது சதவீதம் காமிச்சிருக்காங்க. அப்புறம் ஜெயமோகன் அவங்களுடைய துணைவன் கதையும் அதில் வருது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இதில் வந்து உங்களுடைய பார்ட் என்ன சார்? ஏன்னா நீங்கள் கூடவே ட்ராவல் பண்ணதுனால உங்க நீங்கள் ஏதாவது அதில் அசோசியேட் ஆகி உங்ககிட்ட ஏதாவது கதை கேட்கப்பட்டதா, இல்லை நீங்கள் அந்த படத்தை பார்த்தீங்களா? இது எப்படி வந்து இவருடைய வாழ்க்கை வந்து கரெக்டாக எடுக்கப்பட்டிருக்கா, இல்லை எங்கே முரணாக இருக்குது, எங்கே மாறுபட்டிருக்கு? ஏன்னா அதை நீங்கள் தான் கரெக்டாக சொல்ல முடியும். அதனால் இந்த கேள்வியை கேட்குறேன்.
ஏற்கனவே கூட நான் சொன்னேன், இந்த தேவாரத்தை பற்றி குறிப்பிடும்போது ஒரு செய்தி சொன்னேன், ஒரு கொடூரமான அதிகாரி அப்படின்றது. ஆனால் காவல்துறையில் இருக்கிற எல்லாருமே அந்த மாதிரியும் இல்லை, அதை நான் பதிவு பண்ணணும். பலரும் இருக்காங்க. இப்போ ஓய்வு பெற்று கூட நிறைய பேர் இப்போ பேசுறது என்ன, நக்சல்பாரிகள் வந்து மக்களுக்காக நின்றவங்க. அன்றைக்கி சட்டத்தால் போலீஸால் செய்ய முடியாத கூட நக்சல்பாரிகளை பார்த்து பயப்பட்டாங்க. இந்த கந்து வட்டிக்காரன், சாதி ஒடுக்குமுறையாளர்கள், இந்த மாதிரி சமூக விரோதிகள்லாம் பயப்பட்டாங்க. மக்களுக்கு நக்சல்பாரிகள் பாதுகாப்பாக இருந்தாங்க அப்படின்னு செய்தி தான் பலரும் ஓய்வு பெற்ற பிறகு அதுக்கு நல்ல மனிதர்கள் காவல்துறையில் இருந்தவங்க அவர் பேசுகிறாங்க, இன்றைக்கும் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் கேட்ட இந்த செய்திக்கு வருவோம். விடுதலை படம், அதில் பார்த்தீங்கன்னா துணைவன் ஜெயமோகன் கதைன்னு சொல்லி பரவாயில்ல, அது ஒரு இது, அது டைட்டில் கார்டை கூட அவர் போடுவார். விடுதலை படத்துக்கும் ஜெயமோகனுடைய துணைவன் கதைக்கும் துளியும் சம்மந்தம் கிடையாது.
ம்.
முழுக்க முழுக்க புலவர் கலியபெருமாளுடைய வாழ்க்கையிலிருந்து எடுக்கப்பட்ட இப்போ எண்பது சதவீத கருத்து கரு தான் அந்த விடுதலை படத்தோட கதையே. ஏன்னா புலவர் கலியபெருமாள் அவர்களுடைய அந்த வாழ்க்கை குறிப்பை தொகுத்து எழுதுனது நான் தான். அதில் இருக்கிற ஒவ்வொரு எழுத்தும் என்னுடைய எழுத்து.
ம்.
அது நான் உரிமை, ஏன்னா சட்டப்படி நான் உரிமை கொண்டாடிக்க முடியாத தவிர, ஏன்னா அன்றைக்கி நான் எழுதும்போது எந்த வடிவத்தில் எழுந்தாலும் என்னை அனுமதிச்சிருப்பார்.
ம்.
எப்படி எழுதியிருந்தாலும் அதை நாவலாக எழுதியிருக்கலாம், அவரை பற்றி நான் எழுதுகிற மாதிரி எழுதியிருக்கலாம், எப்படி எந்த வடிவத்தில் எழுதியிருந்தாலும் அதை அனுமதிச்சிருப்பார். எனக்கு அன்றைக்கி என்ன ஒரு சின்ன சிக்கலுன்னா, புலவர் கலியபெருமாள் அவர்கள் வந்து ஒரு தனிப்பட்ட நபர் கிடையாது.
அவர் ஒரு போராட்ட இயக்கம், ஒரு போராட்டத்தோட வரலாறு, ஒரு ஒரு ச அது அவருக்கு த ஒரு தனிப்பட்ட மனிதராக மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய போராளி இயக்கத்தோட பங்களிப்பு, அந்த போராட்ட இயக்கங்களுடைய வரலாறு அதில் அடங்கியிருக்கு.
சமுதாயத்துக்கான
அதில் சின்ன பிள்ளை கூட வந்துடக்கூடாது, அது நாளைக்கு அது நாம் விமர்சனத்துக்கு உட்படுத்தப்படக்கூடாதுன்றதுனால அவர் ஒப்புது அவர்கிட்ட முழுக்க எழுதி அவருடைய ஒப்பு சரி, அவர் படித்து எந்த இடத்துலையும் அவர் திருத்தம் கூட சொன்னது கிடையாது.
ம்.
இதை சேர்த்துங்க இதை குறைங்கன்னு கூட சொன்னது கிடையாது. சரியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அது அது நூல் வெளியீட்டு விழாலாம் கூட இங்கே நடந்தது. மக்கள் துணையுடன் மரணத்தை வென்றேன்னு சொல்லிட்டு சென்னையில் வச்சு தான் அந்த நூல் வெளியீட்டு விழா.
மரணத்தை
அன்றைக்கி இருந்த முக்கிய ஆளுமைகள்லாம் ஐயா நெடுமாறன், தாப்பாண்டியன், இந்த மாதிரி முக்கியமான தலைவர்கள்லாம் அன்றைக்கி கலந்துக்கிட்டாங்க. எனக்கு ரொம்ப அந்த எழுத்தெல்லாம் அந்த வடிவத்தெல்லாம் பாராட்டி பேசுகிறாங்க. எனக்கெல்லாம் அப்போ ஒரு மகிழ்ச்சி, நம்ம பேர் சொல்லலைனாலும் நம்மளுடைய எழுத்துக்கு ஒரு அங்கீகாரம் இருக்குது அப்படின்னு தான் பார்த்தோம். அதுக்கு பிறகு இந்த இந்த படத்தில் வர எண்பது சதவீத க செய்தி புலவரோட கலியபெருமாளுடைய அந்த தன்வரலாற்று நூல் மக்கள் துணையின் மரணத்தை அதிலிருந்து எடுக்கப்பட்டது தான். அது என்னவோ தெரியல, அதை அவர் நேர்மையாக பதிவு பண்ணியிருக்கலாம். செய்திகளை சரியாக நாம் எதிர்பார்த்த மாதிரி வச்சிருக்கார். அவர் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் நல்லா பண்ணியிருக்கார். அது இப்போ டைல் கார்டில் இப்போ எங்களை அந்த புத்தகத்தையாவது குறிப்பிட்டிருக்கலாம்.
ம்.
இதில் யார் யாரையோ சொல்கிறார், சம்மந்தமே இல்லை. ஒருத்தர் ரெண்டாயிரத்தி ஏழில் புலவர் இறந்தே போயிடறாரு. அப்போ போய் நான் அவரை பற்றி ஆய்வு பண்ணேன், எழுதுறதுக்கு போனேன், நான் எழுதுனேன்றார். இன்னொருத்தர் பாரதிநாதன்ட்டு அவரே அவர் பேட்டியில் சொல்கிறார், புலவருக்கு கலியபெருமாள்னா சென்னையில் கோவை ஈஸ்வரன் வீட்டில் ரெண்டு ஒரு முறை பார்த்துருக்குறேன். அவர் ரொம்ப எல்லாம் அதிகமாகலாம் பேசிகிட்டு இருக்கும்பார். இப்போ நம்ம தலைவர் வீரப்பனை சொன்ன பாருங்க, நிறைய பேசுவார், பேச ஆரம்பித்து பேசிகிட்டே இருப்பார். அந்த மாதிரி அவர் பேச மாட்டார். அவர் செயல்பாட்டில் இருக்கிறவர், சும்மா சுருக்கமாக பேசுவார். அதிகமாக யார் புதுசாக யாருக்கிட்டையெல்லாம் ரொம்ப எல்லாம் பேச மாட்டார். அப்போ இப்போ பார்த்துருக்குறேன். அந்த வெடி விபத்தை பற்றி அவர் குறிப்பிட்றாரு அந்த நேர்காணலில். மூணு பேர் இறக்குறாங்க, ஆனால் அவருக்கு என்ன நடந்துச்சுன்னு கூட தெரியல, ரெண்டு பேர் நடந்ததாக பதிவு பண்ணுறாரு. அப்போ ஒரு சம்பவமே தெரியல, ஒரு புலவரை பற்றியும் தெரியல, இவங்க பேரெல்லாம் டைட்டில் கார்டில் போடுறாரு. இந்த புத்தகத்தை பதிவு பண்ணியிருக்கலாம். இந்த அதுக்கு பிறகு அந்த குடும்பத்தோட பேசுகிறதா ஒரு செய்தி இருக்குது, பேசியிருக்காரு இயக்குனர் Vertimąran.
மரணத்தை வென்றேன்.
என்னென்னா நேர் அவங்க அவங்க பேர்லேயே அவங்களையாவது அங்கீகரிச்சிருக்கணும். அதில் அது ஒரு வருத்தம். இவர் சிறப்பாக பண்ண நூ இது புலவர் கலியபெருமாள் நூற்றாண்டு படம் எடுக்கிறாங்க, பொது உடைமை அரசியல கூட பேசிடுவாங்க. இந்த படத்தில் அவர் பேசின அந்த விஷயம் வந்து உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம். யாருக்கும் அந்த தைரியம் வராது.
ஏன்னா நிறைய பேர் நெகிழ்ச்சியா சொல்லியிருந்தாங்க
நக்சல்பாரி அரசியல், ஒரு நக்சல்பாரி இந்த வரலாறு அறுபது அறுபது எழுபதுகளில் நடந்த சம்பவங்கள் இதெல்லாம் இன்றைக்கி இருக்கிற தலைமுறைக்கு என்னன்னு தெரியாது. புலவர்னே யாருன்னு தெரியாது, தமிழரசனே யாருன்னு. இன்னைக்கு லட்சக்கணக்கான இளைஞர்கள் வலைதளங்களில் போயிட்டு தேடுறாங்க புலவர் கலியுபுரம்னா யார் அந்த படத்துக்கு பிறகு.
இந்த படத்துக்கு அப்புறம்.
அந்த வகையில் ஒரு உண்மையிலே சரியாக செஞ்சுருக்காரு. அதில் ஒரு சின்ன இது என்னென்னா, சில இந்த தஞ்சையில் நடந்த இந்த சாணிப்பால் சவுக்கடி, சாதி ஒடுக்குமுறைகள், அது அந்த பகுதியில் இருந்த ஒடுக்குமுறை வேறு. இங்கே இவர் விருத்தாசலம் பெண்ணாடம் பகுதியில், கடலூர் மாவட்டங்களில் இந்த பகுதியில் இருந்த ஒடுக்குமுறைகள் வடிவம் வேறு. அதை கொஞ்சம் அதை எடுத்து வச்சிருக்கார். அங்கே வந்து நடந்த இரணியன், களப்பால் குப்பு, பி சீனிவாசராவ், வாட்டக்குடி இரணியன், அதே கேரக்டர் தான்.
சினிமா கூட வந்தது வாட்டாக்குடி இரணியன்.
சிவராமன், களப்பால் குப்பு, இரணியன், அதுக்கு பிறகு இப்போ சீனிவாசராவ், இவங்கெல்லாம் இங்கேருந்து ஒடுக்குமுறைக்கு, சாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக கம்யூனிஸ்ட் கட்சியெலாம் அன்றைக்கி அது திட்டமாக இல்லைனாலும் அவங்க தன்னெழுச்சி அந்த போராட்டங்கள்லாம் எடுத்திருக்காங்க. அந்த ஒரு பகுதியும் அதில் வச்சுருக்காரு. ஒரு சிறப்பாக தான் காட்சிப்படுத்தியிருக்காரு படம்.
வீரப்பனுடைய கதையும் வருதுன்னு நினைக்கிறேன். தடா அந்த இதுவும் அதில் காமிச்சிருந்தாங்க
இல்லை, முதல் பாகத்தில் சொல்கிறாரு அந்த வாச்சாச்சி சம்பவம் அது இதெல்லாம் கலவையாக கொண்டு வருவார்.
முதல் பாகத்தில்.
ஆனால் இப்போ இரண்டாம் பாகத்தை பொறுத்தவரை முழுக்க முழுக்க புலவர் கலிபெருமாளுடைய வரலாறு தான். அதான் நான் முன்ன சொன்ன பாருங்க, இந்த வால்டர் தேவாரம் போன்ற காவல்துறை கொடூரமான மனிதர்களும் இருக்காங்க, நல்ல மனிதர்களும் இருக்காங்க. மாதிரி அதில் இதில் காட்சிப்படுத்தியிருப்பார். அப்புறம் அந்த சர்க்கரை ஆலை போராட்டம், அதான் இப்போ நடந்த சம்பவங்களை அப்படியே வச்சுருக்காரு. நீங்கள் அந்த க முதல்ல எடுத்த உடனே ஒரு காட்சி வரும். Vijay sethupathy பெருமாள் வாத்தியாராக இருப்பார். அவர் க ஒரு காவல் நிலையத்தில் கண்ணை கட்டி வச்சு, கருப்பு துணியில் கண்ணை கட்டி வச்சு, அதுதான் எடுத்த உடனே அதை காட்டுவாங்க. அந்த சம்பவம் நடந்தது, புலவர் வாழ்க்கையில் நடந்தது. எங்கே இல்லை, நம்ம திருவள்ளி திருவல்லிக்கேணி காவல் நிலையத்தில் அங்கேருந்து விழுப்புரத்தில் கைது செஞ்சு விழுப்புரம் குப்பத்தில் கைது பண்ணுறாங்க. அங்கேருந்து பயந்து கொண்டாந்து இங்கே வச்சுருக்காங்க கண்ணை கட்டி. அப்போ போய் பேசுகிறாரு ஒரு தளவாய் சுந்தரன்ட்டு ஒரு காவல்துறை அதிகாரி போயிட்டு, நீங்கள் இந்த போராட்டத்தெல்லாம் விட்டுருங்க, உங்கள் குடும்பத்து மேலே இருக்கிற வழக்கெல்லாம் நாங்கள் வாபஸ் வாங்கி உங்களுக்கு எந்த சிக்கலும் இல்லாமல் நீங்கள் சுதந்திரமாக இருக்கலாம் இப்படியெல்லாம் பேரம் பேசுகிறார். அதெல்லாம் ஆகாது, போயிட்டு போய் வேலை பாரு அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விட்டுறாரு. அதெல்லாம் நடந்த சம்பவங்கள். அந்த வெடி விபத்து கூட அப்படியே காட்சிப்படுத்தியிருப்பார். மூணு பேர் வெடிகுண்டு
மூணு பேர் காலேஜ் பசங்க
அந்த சம்பவம்லாம் அப்படியே காட்சிப்படுத்தியிருப்பார். அதில் அந்த இப்போ வள்ளுவன் மூத்த ம புலவருடைய மூத்த மகன் வள்ளுவன் உணவு எடுத்துகிட்டு வரதுக்காக போனவர் திரும்பி வந்தாருன்னு சொல்லும் பாருங்க. அவர் உணவு எடுத்துகிட்டு வர மாதிரி காட்டுவாங்க அந்த படத்தில். அது அந்த மாதிரி சின்ன சின்ன திரைப்படத்துக்காக. ஏன்னா முழுசாக அப்படியே ஒரே
காட்சிப்படுத்தணும்.
ராவாக இப்போ வச்சுருந்தாங்களா அது ஆவணப்படமாக இருக்கும்.
ம் ம்
சம்பவம்லாம் சமரசமாக இல்லை, உண்மையிலே சிறப்பாக பண்ணியிருக்காரு. அதெல்லாம் நம்ம எதுவும் குறை சொல்ல முடியாது.
புலவர் க கலியபெருமாள் ஐயாவை பற்றி நீங்கள் அவரோட இருபது வருஷம் ட்ராவல் பண்ண அப்படின்னு சொன்னீங்க. தமிழ் ஆசிரியராக இருந்து அந்த வேலையை உதறிட்டு தான் வந்து வராரு. ஸோ எப்படி வந்து அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அவருக்கு நடக்குதுன்னு கொஞ்சம் விரிவாக முதல்ல இருந்து சொல்லுங்களேன்.
இப்போ முடி திருத்தத்தில் கூட்டு ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு வெட்டுறா அப்படி முடி வெட்டி விட்றா அப்படின்னு கேட்டிருக்காரு. அவர் வந்து இல்லைங்க, ஊரில் பிரச்சனை பண்ணாங்க, நான் வெட்ட முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. நீ அவருக்கு முடி வெட்டலாம் உன் தலையை வெட்டிடுவேன்னாரு. சாதாரணமாக வந்து பார்த்தா மூணு பேர் இறந்து கிடக்குறான். புலவர் வந்து கடுமையான பாதிப்பு, தூக்கி வீசி அவர் ஒரு பக்கம் விழுந்திருக்காரு. தூக்கு தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க. யார்? புலவருக்கும் அவர் மூத்த மகன் வள்ளுவனுக்கும் தூக்கு, மற்றவங்களுக்கும் ஆயுள் தண்டனை.
ஆயுள் தண்டனை.
தமிழர் சங்கிலே இப்போ ஏகே நாற்பத்தேழு துப்பாக்கி இருக்குது. அவர் நினை வெடிகுண்டு கையில் வச்சிருக்கார், ஏகே நாற்பத்தேழு.
ஆனால் சுடலை அவர்.